இருந்தாங்க.
அது மதுரையில் கொண்டு போய் வச்சிருந்தோம். இறந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாங்கி கூட கூட்டம் சேரக்கூடாதுன்னு விட்டாங்க. விட்டுட்டோம். இப்போ இந்த பிள்ளைகளையும் வளர்க்குறேன். இது அது மருமக.
அது யாரு? மருமகனா? உங்க எத்தனாவது பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க.
சரி.
இவங்க அப்பா வேலை பார்க்குறாங்க, லோடு பண்ணி வேலை. இவங்க அப்பா வேலை தான் பார்த்தையா. பிள்ளைகளை வளர்க்க நான் பிள்ளைகளை வளர்க்குறேன்.
இவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்க ரெண்டு பசங்க. இன்னொரு அந்த கூட பிறந்த பையன்?
இருக்கு. அந்த பையன் லோடு பண்ணி வேலை.
உங்க அண்ணனா? என்ன வயசு ஆகுது?
அவனுக்கு 17 வயசு ஆகுது.
இந்த பாப்பாக்கு வயசு?
இந்த பிள்ளைக்கு 13, இவனுக்கு 13.
நீங்க பள்ளிக்கூடம் போலையா?
அது காசு இருமல்னு பள்ளிக்கூடத்தில் டீச்சர் ஒட்டுவாக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
எந்த ஸ்கூல்ல படிக்கிற? ஆ? அவா இதுலையா? சரி, இப்போ கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லையா? ம். ஹாஸ்டலில் சேர்ந்துக்கிறியா? ப்ரைவேட் ஸ்கூலில் ஹாஸ்டலில் சேர்ந்துக்க. உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு? நீயும் லோடு மேன் வேலைக்கு தான் போகிற, புரியுதா? லோடு மேன் வேலை எவ்வளோ கஷ்டம். போய் தூக்குவியா? உன்னால தூக்கிடுவியா? அப்புறம் இதெல்லாம் தூக்கக்கூடாது. போய் இப்போ புக்கை மட்டும் தான் தூக்கணும். நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போகணும். உனக்கு எதாவது வேணும்னா அவர்கிட்ட கேளு, புரியுதா? பாப்பா, நீ ரெகுலராக ஸ்கூலுக்கு போகணும். அவங்களுக்கு உதவித்தொகை வருதாம்மா? இந்த கொரோனாவில் இறந்து போனவங்களுக்கு காசு கொடுப்பாங்களா மாதம் 4000 ரூபா?
அதெல்லாம் அப்பா எதுவும் அவனுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவும் கிடையாது. அதனால ஒன்றும் ரிஸ்க் எடுக்காமல் விட்டுட்டோம்.
என்னம்மா, சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாங்களா கொரோனாவில் இறந்தவங்க?
அதான் அவங்க அப்பா ஒரு ஹெல்ப்பாக இருந்தா தானே. அது எதுக்கும் ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு.
சரி. ஆ பண்ண அந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பார்த்துக்குவீங்க. ஆ, இந்த பையனை டெய்லி, இந்த பையன் உங்களுக்கு என்ன வேணும்? ஆ, மகன் தான். ஆ, உங்கள் இப்போ மூத்தார் பையன்.
ஆமாம்.
ஆ, மச்சான் பையன் தான். அப்போ டெய்லி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விடுங்க. ஏய், போகணும்டா டெய்லியும், புரியுதா?